Tenkasi அருகே பணம் திருடியதாக பொய் புகார் அளித்த காவல் உதவி ஆய்வாளரின் மனைவி மீது நடவடிக்கை எடுக்க கோரி பழங்குடியின பெண் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். தென்காசி மாவட்டம் சுரண்டை பகுதியைச் சேர்ந்த சிம்மி என்பவர் கைக்குழந்தையுடன் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து புகார் ஒன்றினை அளித்தார். அதில் தானும் தனது உறவினர்களும் சுரண்டையிலிருந்து தனியார் பேருந்தில் பயணித்தபோது பேருந்தின் இருக்கையில் அமர்ந்ததற்காக சேந்தமரம் காவல் உதவி ஆய்வாளர் ஜெயராஜ் என்பவரின் மனைவி பால்தாய் என்பவர் தங்கள் மீது பணம் திருடியதாக பொய் புகார் அளித்ததாகவும் அதனை விசாரிக்காமல் போலீசார் வழக்கு பதிவு செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். எந்த தவறும் செய்யாத தங்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்த போலீசார் மற்றும் பொய் புகார் அளித்த காவல் உதவி ஆய்வாளரின் மனைவி பால்தாய் ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிம்னி தனது புகாரில் தெரிவித்துள்ளார்.
நீ தள்ளி உக்காரு அப்படின்னுட்டு அஞ்சலி கிட்ட சொன்னாங்க. இப்போ அஞ்சலி இருந்துட்டு சொன்னால், நாங்களும் காசு கொடுத்தா வரோம், நீங்களும் காசு கொடுத்தா வரோம் அப்படின்ட்டு அவள் அங்கேயே உக்காந்துட்டா. அவங்க இறங்கி போயிட்டாங்க. போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப்புன்னு தெரில, ஒரு ஸ்டாப்புன்னு தெரில, அங்கே வந்துட்டு வண்டியை நிப்பாட்டினாங்க. வண்டியை நிப்பாட்டி ரெண்டு போலீஸ்காரங்க வந்திருந்தாங்க. கேட்காம எங்களை இறங்க வச்சுட்டு கண்டக்டர் அண்ணே பர்ஸ் எடுத்து கொடுத்தாங்க போலீஸ்காரவங்க கிட்ட. அந்த அக்கா அஞ்சலி அவங்க கை அந்த அக்கா உட்காந்துருந்த சீட்டுக்கு அடியில்.
பர்ஸ் எங்கே கிடந்து எடுத்து கொடுத்தாங்க?
ஸ்டேஷன் வந்து விட்டுருவோம் விட்டுருவோம்னு சொன்னாங்க. லாஸ்ட் பார்த்தா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இது போட்டு அவங்கள ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னைய விட்டனால இந்த குழந்தை ஒன்பது மாதம் என் கையில் இருந்தான். அதனால என்னை எங்கள் அம்மா கூடயே பிரித்து அனுப்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.